வணக்கம். நம்ம தஞ்சாவூர் பத்தி பேசினாலே பெரிய கோயில் தான் எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரும். ஆனா அங்க ஒரு ஆச்சரியமான ஆன்மீக ரகசியம் ஒளிஞ்சிருக்கு. அத பத்தி தான் நாம இப்போ விலாவாரியா பார்க்க போறோம். சரி, இப்போ ஒரு கேள்வி. நாலு தனித்தனி கோயில்கள், ஆனா அது எல்லாத்தையும் சேர்த்து ஒரே ஒரு புனிதமான இடமா எப்படி சொல்ல முடியும்? இதுதான் திருத்தஞ்சை மாமணி கோயில்னு சொல்லப்படுற இந்த இடத்தை சுத்தி இருக்கிற ஒரு பெரிய புதிர். வாங்க, இதற்கான விடையை தேடலாம். ஆமாங்க, நீங்க கேட்டது சரிதான். நாலே நாலு கோயில்கள். ஆனா இது எல்லாமே ஒண்ணுதான், ஒரே ஒரு திவ்ய தேசம். இது எப்படி சாத்தியம்னு நீங்க யோசிக்கிறது எனக்கு புரியுது. அதுதான் எங்க இருக்கிற ஸ்பெஷாலிட்டியே. சரி வாங்க, முதல் படியா இந்த மர்மத்துக்குள்ள போவோம். இந்த நாலு கோயில்களோட பெயர்கள் என்னென்னு முதல்ல பாத்துடலாம். இந்த நாலு கோயில்கள் என்னென்னன்னா, முதல்ல ஸ்ரீ நீலமேக பெருமாள் கோயில், இதுதான் இதுல பிரதான கோயில். அப்புறம் ஸ்ரீ மணிகுன்ற பெருமாள் கோயில், ஸ்ரீ தஞ்சையாளி நரசிம்மர் கோயில், கடைசியா ஸ்ரீ வீர நரசிம்மர் கோயில். இந்த நாலு கோயில்களும் ஒண்ணுக்கொன்னு ரொம்ப பக்கத்திலேயே இருக்கு. சரி, நாலு கோயில் இருக்குன்னு சொல்லிட்டோம். ஆனா எதுக்கு நாலு? இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய புராண கதையே இருக்கு. தஞ்சாவூரோட தோற்றத்துக்கே அதுதான் காரணம். வாங்க, அந்த கதைக்குள்ள போலாம். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இந்த பகுதியில தஞ்சகன், தண்டகன், தனகாசுரன்னு மூணு அசுர சகோதரர்கள் இருந்தாங்க. இவங்களோட அட்டகாசம் தாங்க முடியாம மக்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. அப்போ என்ன ஆச்சு? சிம்பிளா சொல்லணும்னா, முதல்ல இந்த மூணு அசுரர்களும் பெரிய குழப்பத்தை உண்டாக்குறாங்க. ரெண்டாவதா மகாவிஷ்ணுவே மூணு வெவ்வேறு வடிவங்கள்ல வந்து அவங்கள எதிர்க்கிறார். கடைசியா அந்த முக்கிய அசுரனோட கடைசி ஆசையை நிறைவேத்துறதுக்காகவே இந்த ஊருக்கு பேரு வருது. இங்கேதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. தஞ்சாவூருங்கிற பெயர் எப்படி வந்தது தெரியுமா? அந்த தஞ்சகன்கிற அசுரன் சாகர நேரத்துல இந்த ஊர் என் பேர்ல தான் இருக்கணும்னு ஒரு வரம் கேட்டான். அதனாலதான் தஞ்சனூர் தஞ்சாவூராச்சு. சரி, கதை நல்லா இருக்கு. ஆனா இந்த அசுரர்கள் கதைக்கும் இங்க இருக்கிற நாலு கோயில்களுக்கும் என்ன சம்பந்தம்? வாங்க பாக்கலாம். அப்போ இந்த கோயில்கள்ல இருக்கிற அந்த நாலு தெய்வங்கள் யாரு? மகாவிஷ்ணு எடுத்த அந்த மூணு ரூபங்கள் என்ன? அதோட அந்த நாலாவது தெய்வம் யாரு? இதுதானே உங்க கேள்வி? இங்க பாருங்க, இதுதான் அந்த பதில். நீலமேக பெருமாள் கோயில்ல பெருமாள் உட்கார்ந்த கோலத்துல இருக்கார். மணிக்குன்ற பெருமாள் கோயில்ல நின்ற கோலத்துல காட்சி தர்றார். மத்த ரெண்டு கோயில்களான தஞ்சையாளி நரசிம்மர், வீர நரசிம்மர் கோயில்கள்ல ரெண்டு நரசிம்மருமே அமர்ந்த நிலையில தான் இருக்காங்க. ஒரே இடத்துல இத்தனை கோலங்கள்ல பெருமாளை பாக்குறது ரொம்ப அபூர்வம் இல்லையா? இன்னும் சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. இங்க இருக்கிற பிரதான தாயார் செங்கமலவல்லி தாயார். கருவறைக்கு மேல இருக்கிற விமானம் சுதசத்வ விமானம்னு அழைக்கப்படுது. இங்க இருக்கிற புனித குளத்துக்கு பெயர் கண்டாம துளசி புஷ்கரணி. ஓகே, இப்போ நம்ம கிட்ட நாலு கோயில் இருக்கு, ஒரு புராண கதையும் இருக்கு. ஆனா இதெல்லாம் இருந்தாலும் இந்த நாலு கோயிலையும் அதிகாரப்பூர்வமா ஒன்னா சேர்க்கிறது எது? அதுக்கு என்ன ஆதாரம்?
அதுக்கு நாம மங்களாசாசனம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ரொம்ப சிம்பிளா சொன்னா, ஆழ்வார்கள்னு சொல்லப்படுற பெரிய மகான்கள் ஒரு பெருமாள் கோயில பத்தி பாடுற புகழ் பாடல்கள் தான் மங்களாசாசனம். அப்படி பாடப்பட்ட கோயில்கள் தான் திவ்ய தேசம்னு அழைக்கப்படும்.
சரி, இங்க என்ன நடந்ததுன்னா, திருமங்கையாழ்வார்னு ஒரு பெரிய ஆழ்வார் இந்த நாலு கோவில்களையும் தனித்தனியா பார்க்காம நாலு சன்னதிகளையும் சேர்த்து ஒரே பதிகத்துல பாடி மங்கள சாசனம் செஞ்சிருக்கார். அதனாலதான் இது நாலு சேர்ந்து ஒரே திவ்ய தேசமா கருதப்படுது. அவர் அப்படி பாடினதாலதான் இந்த கோயில் தொகுதி வைணவ சம்பிரதாயத்துல நூத்தி ஏழாவது திவ்ய தேசமா இடம் பிடிச்சது. இதுதான் இந்த நால்வர் கோயில்களோட மிகப்பெரிய சிறப்பு.
அப்போ இந்த நால்வர் கோயிலுக்கு போறதுல என்ன ஸ்பெஷல்? ஒரு பக்தரா நமக்கு என்ன ஒரு தனித்துவமான அனுபவம் கிடைக்கும்? வாங்க அது சுருக்கமா பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்க, நம்ம சாதாரணமா ஒரு கோயிலுக்கு போனா ஒரு சாமிய ஒரு கோலத்துல தான் பாப்போம் இல்லையா? ஆனா தஞ்சை மாமணி கோயிலுக்கு நீங்க வந்தீங்கன்னா ஒரே இடத்துல நாலு பெருமாள்களை, அதுவும் நின்ற அமர்ந்துன்னு பல வடிவங்கள்ல தரிசிக்கலாம். இது எவ்ளோ பெரிய பாக்கியம்! அப்போ இது வெறும் கோயில் விசிட் கிடையாது. இது மகாவிஷ்ணுவோட அருளையும் அவரோட பாதுகாவலையும் ஒரு முழுமையான அனுபவமா உணர ஒரு அரிதான வாய்ப்பு. சரி, இந்த விஷயத்தை முடிக்கும்போது எனக்கு ஒரு கேள்வி தோணுது. உங்களுக்கும் அதை கேட்கணும்னு ஆசை. உங்களுக்கு எது ஆழமான ஒரு ஆன்மீக தொடர்பை கொடுக்கும்? ஒரே ஒரு பிரம்மாண்டமான கோயிலா, இல்ல இந்த மாதிரி பல கதைகள், பல தெய்வங்கள் கொண்ட ஒரு கோயில் தொகுப்பா? இத பத்தி யோசிச்சு பாருங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம்.